Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 43வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா, நினது அன்பருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே என்பதாகும். தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. தூசு ஆம் மணியும் தூய்மையான இரத்தின மணிகளும் துகிலும் புனைவாள் ஆடையும் அணிகின்ற வள்ளி பிராட்டியாரின் நேசா காதலரே முருகா முருகப்பெருமானே, நினது அன்பு அருளால் தேவரீருடைய அன்புடன் கூடிய அருளினால் ஆசா நிகழம் ஆசையாகிய விலங்கு துகள் ஆயின பின் தூள் தூளாக முற்றிலும் பொடியான பின்பு பேசா அனுபூதி பிறந்ததுவே. மௌனம் என்ற அனுபூதி நிலை அடியேனுக்கு தோன்றியது என்பதாக அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. தூய்மையான இரத்தின மணிகளும் ஆடையும் அணிந்த வள்ளி நாயகியின் காதலரே முருகப்பெருமானே, உமது அன்புடன் கூடிய திரு அருளினால் ஆசையாகிய சங்கிலி பொடி பொடியாக ஆன பின் மௌன நிலையாகிய அனுபூதி நிலை அடியேனுக்கு தோன்றியது என்பதாக உள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான பொருள் விளக்கம். முதலில் வரும் சொற்றொடர் தூசா மணியும் என்பதாகும். தூசு என்றால் தூய்மை. தூய்மையான இரத்தின மணிகள் முத்து, பவழம், பச்சை முதலிய மணிமாலைகள் ஆகும். தூசு ஆம் அணியும் என பிரித்து தூய்மையான அணிகலன்கள் எனினும் பொருந்தும். தொடரும் சொற்றொடர் துகிலும் புனைவாள் என்பதாகும். துகில் என்றால் ஆடை. முந்தானையில் இரத்தின மணிகள் பதித்த உயர்ந்த ஆடை. தருண மணியவை பல பல செருகிய தலையல் துகிலிடை அழகிய குரமகள் என்று முருகு செறி என்ற திருப்புகழில் அருணகிரிநாதரே கூறுகிறார். தொடரும் சொல் நேசா என்பதாகும். வள்ளியம்மை மிகுந்த தவம் செய்தார். அதனால் எம்பெருமான் அவர் மீது அதிக நேசம் பூண்டிருக்கின்றார். இச்சாசக்தியாகிய அப்பிராட்டியை கொண்டே ஆன்மாக்களுக்கு அருள்கின்றான். ஆதலின் நேசா என்றார். தொடரும் சொற்றொடர் நினது அன்பு அருளால் என்பதாகும்.
இறைவன் அறம் செம்மையுடையார்பால் அன்பு வைக்கின்றார். பக்குவப்பட்டு அருட்செம்மை உடையார்பால் அருள் வைக்கின்றான். ஆன்மாக்கள் இறைவனிடம் அன்பாகிய வித்தை விதைத்தால் அருளாகிய பழம் பழுக்கும். நாம் இறைவனிடம் அன்பு வைக்க வேண்டும். அவன் நம்பால் அருள் வைக்கின்றான். பணத்தை கொடுத்து பண்டத்தை பெறுவது போல் அன்பை செலுத்தி அருளை பெற வேண்டும் என்று நாம் உணர வேண்டும். தொடரும் சொற்றொடர் ஆசா நிகழம் துகளாயின என்பதாகும். முருகனுடைய அருட்பரிசால் ஆசையாகிய சங்கிலி பொடி பொடியாய் துகள்பட்டு ஒழிந்தது. அனுபூதிக்கு ஆசை தடையாக இருக்கும். இறைவனிடத்திலே கூட அன்புதான் வைக்க வேண்டும், ஆசை வைக்கக்கூடாது. ஆசை அருமென்கள், ஆசை அருமென்கள், ஈசனோடாயினும் ஆசை அருமென்கள் என்று திருமூலரும் தமது திருமந்திரத்தில் அழகுறக் கூறுகிறார். சீடன் குருநாதனை அணுகி, இறைவன் எங்கே, எத்தனை தொலைவில் இருக்கின்றான் என்று வினவினான். அதற்கு அவர், ஆசையாகிய சங்கிலி எத்தனை நீளம் உள்ளதோ அத்தனை தூரத்தில் இருக்கின்றான் என்று விடையளித்தார். சங்கிலி என்பது இரும்பு வளையங்கள் பல சேர்ந்தது. அதுபோல் ஒவ்வொரு பொருளிலும் உள்ள ஆசை ஒவ்வொரு வளையமாகும். பல வளையங்கள் சேர்ந்தது சங்கிலி. பல ஆசைகள் சேர்ந்து நீளமாய் இருக்கின்றது. ஒவ்வொரு வளையமாக கழற்றி எறிவது போல் ஒவ்வொரு ஆசையையும் விட்டு ஒழிக்க வேண்டும். ஆசையான சங்கிலி முற்றும் அழிந்தால் இறைவனுடன் நாம் ஒன்றுபடலாம். இங்கே நிகழம் என்பதற்கு சங்கிலி என்பதே பொருளாக அமைகிறது. கஜக்கடவுள் பதத்திடு நிகழம் என்று வேல் வகுப்பில் அருணகிரிநாத பெருமான் கூறுகிறார். இந்திராதி தேவர்களின் கால்களில் சூரன் இட்ட சங்கிலிகளை அறுத்த ஐயன் ஆசை சங்கிலியையும் விபூதியாக்கிவிட்டான் என்பது பொருள். நிறைவாக வரும் சொற்றொடர் பேசா அனுபூதி பிறந்ததுவே என்பதாகும். ஆசையானது முற்றும் வலியிழந்த பின் தனக்கு பேசா அனுபூதியாகிய மௌன நிலை எய்தியது என்று அருணகிரிநாத பெருமான் கூறுகிறார். பேசா அனுபூதி பிறக்க எனதுளத்தில் ஆசா பசாசை அகற்றுவாய், தேசாளும் சிற்பரானந்தா திருவாலவாய் உறையும் தற்பரா சொக்கநாதா என்று சொக்கநாத வெண்பாவில் குருஞான சம்பந்தர் கூறுகிறார். பேசா என்றதை வாய் பேசாத என்று கொள்ளக்கூடாது. பஞ்ச வாக்குகளும் அடங்கி மனமும் அடங்கிய பரம மோன நிலையாகும். பஞ்ச வாக்குகள் என்பது சூக்குமை, பைசந்தி, மத்திமை, சூக்கும வைக்கரி, தூல வைக்கரி ஆகியவை ஆகும். பேசா அனுபூதியை அடியேன் பெற்றுப் பிழைக்கப் பேர் அருளால் தேசோமயம் தந்து இனி ஒரு கால் சித்தத்து இருளும் தீர்ப்பாயோ பாசாடவியை கடந்த அன்பர் பற்றும் அகண்ட பரப்பான ஈசா பொதுவில் நடமாடும் இறைவா குறையா இன்னமுதே என்று தாயுமானவர் கூறுகிறார். பேசாத மோன நிலை பெற்றவர்க்கே நின் அருளாம் வாசாம கோசரம்தான் வாய்க்கும் பராபரமே என்று மற்றொரு பாடலிலும் கூறுகிறார். இந்த அனுபூதி பாடல் மிக்க இனியதும் உயர்ந்ததும் ஆகும். இது அருணகிரிநாத பெருமானின் அனுபவத்தை கூறுவதாகும். ஆசை வயப்பட்ட ஆன்மாக்களுக்கு கூறும் அறவுரையும் ஆகும். வள்ளி நாயகனே, உனது அன்பருளால் ஆசை சங்கிலி பொடியான உடனே பேசா அனுபூதி பிறந்தது என்பதுவே இப்பாடலின் ஆழ்ந்த கருத்தாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 44வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 43வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.